மலையம்மா அலரியின் காவல் காலத்தில் அராதியினர் மூதாதையர் குகையை பற்றிய உண்மையை தெரிந்தவுடன் அதை கைப்பற்றும் நோக்கில் செயல்பட ஆரம்பித்தனர். குகையில் இருக்கும் பொக்கிஷத்தை பற்றி கூறிய களம்பன் குடும்பத்தினரிடமே ரகசியம் காத்து அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தார்கள். தொட்டி சனங்களை நேரடியாக மோதி ஜெயிக்க முடியாது என்பதால் சூழ்ச்சியை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். மலையம்மா அலரியின் அத்தை மகன் இமயன். சிறுமியான அலரிக்கும் வாலிப வயதில் இருந்த இமயனுக்கும் திருமணம் ஆகியிருந்தாலும் சில காலம் பொறுத்திருக்க சொல்லி பெரியவர்கள் அலரியை அவளின் தாய் வீட்டில் வைத்திருந்தார்கள். இமயனை மயக்குவதற்காக அராதி குலத்தில் தேர்ந்தெடுத்த பெண்தான் எய்னி. வேங்கை காட்டில் வேட்டையாட வரும் இமயனிடம் எய்னியின் அண்ணன் கருமாறன் நெருக்கமாக பழக ஆரம்பித்தான். கருமாறனும் இமயனும் காட்டில் பேசிக் கொண்டிருந்த போது சுள்ளி பெருக்குவதற்காக வந்தவள் போல எய்னி அங்கு வந்தாள். கருமாறனிடம் பேச்சு கொடுத்தவள் இமயனை விழுங்குவது போல நோக்கினாள். இமயன் எய்னியை கண்டுகொள்ளவில்லை. அராதியினர் மீண்டும் இமயனையும் எய்னியும் சந்திக்க வைக்க திட்டம் தீட்டினர். அராதியினர் மிருகங்களை தங்கள் சொல்வதை கேட்க வைக்கும் மிருகவசிய வித்தை அறிந்து வைத்து இருப்பதால் தான் காட்டுக்குள் வர துணிந்தனர். இமயனை வசியம் செய்த வேங்கையை பயன்படுத்தி அடிக்க வைத்து அப்போது கருமாறன் வந்து காப்பாற்றி இமயனின் பலமான நட்பை பெற வேண்டும் என திட்டம் போட்டனர். திட்டமிட்டபடி நடந்து இமயன் தாக்குதலில் காயம்பட்ட கருமாறனை அவனது குடிசைக்கு அழைத்து வந்தான். இமயனின் தோளில் சாய்ந்து வந்த கருமாறனை தாங்க எய்னி போய் வாங்கினாள். அண்ணனை படுக்க வைத்துவிட்டு எய்னி வெளியே வந்து நன்றி கூறினாள். கருமாறனின் தாய், இருக்கிற ஒத்த ஆண் பிள்ளையும் படுக்கையில் விழுந்துருச்சு, இனி யார் எங்களுக்கு காட்டுக்கு போவார்கள் என இமயனிடம் புலம்பியதும் இமயன் கருமாறனின் உடல் பலம் பெறும் வரை தான் காடு போய் வருகிறேன் என ஆறுதல் சொல்லி போனான். இமயன் தொட்டிக்கு போன போது அவன் வீட்டில் அலரி அவன் வருகைக்கு காத்திருந்தான். அலரியை பார்த்தவுடன் மகிழ்ச்சி பொங்க, நீ எப்ப புள்ள வந்த என கேட்டான். அலரியோ, நான் வர்றது இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வர்ற அத்தான் என கேட்டான். அலரி அனைத்தையும் அறிவாள் என்பது தெரிந்த இமயன், நான் எங்கே போயிட்டு வரேன் என்பது உனக்கு தெரியாதா, ஏன் அதை என்கிட்ட கேள்வியாக கேட்கிற என கேட்டான். அத்தான், நம்ம அவங்களுக்கு இருக்க இடம்தான் கொடுத்தோம், நாம் அவங்களுக்கு உறவுக்காரர்கள் ஆகுவதற்கு இல்லை என்பதை புரிந்து கொள் எனச் சொன்னான். என் உயிரை காப்பாற்றிய சேக்காளிக்கு உதவி செய்வதை உறவு கொள்ளப் போவதாக என அர்த்தம் கொள்கிறாயா என்று கேட்டார். அலரி, அராதியினர் செய்வது தவறாக உள்ளது. நாம் அவர்கள் மேல் இரக்கம் கொண்டு சேர்த்து கொண்டோம். அவர்களில் சிலர் கீழ்நாட்டில் போய் களவாடி வருகின்றனர். உணவு தேவையின்றி பொருட்கள் ஈட்ட மிருகங்களை வேட்டையாடி தந்தம், தோல், பல் போன்றவற்றை எடுத்து வருகின்றனர். வாசனை மரங்களை வேரோடு வெட்டி எடுத்து செல்கின்றனர். இன்று மிருகவசியம் செய்து புலியை உன் மீது ஏவினார்கள் என சொன்னதும் குற்றம் சாட்டி விட்டாய், சாட்சி உள்ளதா என கேட்டான். அத்தான், என் வாக்கை விட உனக்கு வேறு சாட்சி வேண்டுமா என கேட்டாள். இமயன், ஆமாம் அலரி, நீ இப்போது உன் கணவனை பாதுகாக்க நீ இல்லாததை பிதற்றுகிறாய் என்றான். அலரி இவனிடம் பேசி பயனில்லை, இவன் பட்டு திருந்துவான் என விட்டுவிட்டாள். அலரி மூப்பரின் மூலமாக அராதி தலைவனை வரவழைத்து உணவு, உடை, உறைவிடம் இந்த மூன்று பொருள் தேவையின்றி பொருள் ஈட்ட காட்டின் விலங்குகளின் மீதோ மரங்களின் மீதோ கை வைக்க மாட்டோம். மேலும் மலையில் வசிக்கும் வரை கீழே போய் களவாட மாட்டோம் என குலதெய்வத்தின் மேல் சத்தியம் வாங்கினான். அராதி குலத் தலைவன் சத்தியம் செய்துவிட்டு வந்து அலரியை அழித்து மூதாதையர் குகையின் பொக்கிஷத்தை விரைவில் அடையும் மார்க்கத்தை காண வேண்டும் என யோசிக்க ஆரம்பித்தவன் கீழ்நாட்டில் இருக்கும் மாந்திரிகனிடம் வழி கேட்டு போனான். எயினியை முதலில் அயிலுழவன் குலத்தில் மணம் முடித்து தரச் சொன்னான். இமயன் கருமாறனுக்கு உதவி செய்ய அவன் குடிசைக்கு வந்து போனான். எயினியை அவன் கண்டுகொள்ளவே இல்லை. எயினியை இமயனுடன் எப்படி மணமுடிக்க என யோசித்த அராதி தலைவன் அதற்கான திட்டத்தை யோசித்து விட்டான். இமயன் வழக்கமான வேட்டைக்கு புறப்பட்ட போது வந்த அலரி, அத்தான் கவனமாய் இரு, அராதியினர் சூழ்ச்சி வலையில் சிக்கிவிடாதே என்றான். இமயனின் மனதில் எந்த தவறும் இல்லாததால் அலரி சொல்வதை கேட்டுவிட்டு வழக்கம் போல புலம்பாதே, நான் போயிட்டு வருகிறேன் என சொல்லி போனான். கருமாறன் இமயனிடம், நண்பா, நீ எனக்கு செய்த உதவிகளுக்கு நான் இன்று உனக்கு சிறப்பான ஒரு பரிசை தரப்போகிறேன் என்றான். இமயன், என்ன பரிசு நண்பா என்றபோது கருமாறன் தோல் பையில் வைத்திருந்த யவனத்தேரல் குப்பிகளை கொண்டு வந்து கொடுத்தான். கருமாறன், நண்பா, இதுவரை காட்டு தேரல்களையே குடித்த நீ முதல் முறையாக யவன நாட்டில் கப்பலில் வந்த தேரலை குடிக்கப் போகிறாய். இதற்கு இறைச்சி சோறும் கூட கறித்துண்டங்களும் இருந்தால் சிறப்பாக இருக்கும். என் வீட்டில் செய்ய சொல்லி இருக்கிறேன், நீ வருகிறாயா என கேட்டான். குடி குடியை கெடுக்கும் என்பதை அறியாத இமயனும் நயவஞ்சகன் ஆன கருமாறனின் பின்னால் சென்றான். கருமாறனின் விருந்தோம்பல் மிகவும் சிறப்பாக இருந்ததால் இமயன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். முதல் 2 குப்பிகளுக்கு மேல் போனதே தெரியவில்லை. கூடவே இறைச்சி சோறும் கறித்துண்டங்களும் இருந்ததால் சிறப்பானதொரு விருந்தாக இருந்தது. நேரம் போக போக இமயனுக்கு நினைவு இழக்க ஆரம்பித்தது. நடப்பதை அறிந்த அலரி ஆட்களை அனுப்பி இமயனை மீட்பதற்குள் அராதியினர் அவர்கள் நாடகத்தை அரங்கேற்றி விட்டனர். யவனத் தேரலை குடித்து நினைவற்று கிடந்த இமயனுடன் எயினியை ஒரு வீட்டில் தனிமையில் தங்க வைத்தனர். அலரி அனுப்பி வைத்த ஆட்களுடன் அராதி கூட்டமும் சேர்ந்து போய் இமயன் இருந்த வீட்டின் கதவை தட்டினர். கதவை யாரும் திறக்காது போனதால் கதவை கூட்டத்தினர் தள்ளி திறந்தனர். வீட்டின் உள்ளே இமயனும் எயினியும் படுக்கையில் கிடந்தனர். அலரி அனுப்பி வைத்த ஆட்கள் இமயனை தூக்கி கொண்டு தொட்டியை நோக்கி போனார்கள். மறுநாள் அராதி கூட்டம் தொட்டிக்கு வந்து தங்கள் குலப்பெண்ணின் மானம் போய்விட்டதாகவும் அவளின் வாழ்க்கைக்கு இமயன் பதில் சொல்ல வேண்டும் எனவும் கேட்டனர். தொட்டியின் மூப்பர் தலைமையில் பஞ்சாயத்து கூடியது. இமயன்தான் எந்த தவறும் செய்யவில்லை எனவும் தனக்கு மனைவி இருக்கும்போது வேறு எந்த பெண்ணையும் தீண்டியது இல்லை என்றும் சத்தியம் செய்தான். இமயனிடம் நேற்று இரவு நடந்தது என்ன என கேட்டபோது தனக்கு தேறலின் மயக்கத்தில் எதுவும் ஞாபகம் இல்லை என்றான். அராதி கூட்டம் இமயன் சொன்ன தேறலின் மயக்கம் என்பதையே பிடித்து கொண்டது. மூப்பர் எயினியை வரவழைக்கச் சொன்னார். அவள் வந்து தனது கூட்டத்தினர் சொல்வது உண்மைதான். இமயனால் எனது கற்பும் வாழ்வும் பறிபோனது. ஆசை வார்த்தைகள் கூறி என்னை ஏமாற்றி விட்டார் எனச் சொன்னாள். மூப்பர் பாதிக்கப்பட்ட பெண் நேரடியாக வந்து சொன்னவுடன் எயினியின் கழுத்தில் இமயனை தாலி கட்டச் சொன்னார். மூப்பர் சொன்ன வாக்கிற்காக இமயன் எயினியின் கழுத்தில் தாலி கட்டினான். அலரி நடக்கப்போவதை முன்கூட்டியே அறிந்ததால் பஞ்சாயத்து நடக்கும் இடத்திற்கு போகவில்லை. இமயனை பார்க்க விருப்பமில்லாமல் தன் வீட்டிலேயே தங்கிவிட்டாள். திருமணம் முடிந்தவுடன் எயினியை தகுந்த சீர்வரிசைகளுடன் கொண்டு வந்து இமயன் வீட்டில் விட்டுவிட்டு அராதி கூட்டம் போய்விட்டது. இமயனின் குடியால் நடந்த விஷயங்களில் மனம் பாதிக்கப்பட்டு இருந்த இமயனின் தாயும் அலரியின் வீட்டிற்கு போய்விட்டாள். வீட்டில் தனியாக இருந்த இமயன் எயினியின் கன்னத்தில் ஓங்கி அறைய வந்தவன் அப்படியே கையை நிறுத்திவிட்டு, எந்த பொய்யை சொல்லி நீ என்னை உன் கழுத்தில் தாலி கட்ட வைத்தாயோ அந்த பொய் காலம் முழுவதும் பொய்யாகவே தான் இருக்க வேண்டும் என என் சுண்டு விரல் கூட உன் மேல் படாது. அவள் தாலியின் மீது சத்தியம் செய்து வெளியே போய்விட்டான். எயினி தான் வந்த வழி தவறாக இருந்தாலும் தான் உன்மேல் வைத்த காதல் உண்மையானது. என் காதல் என்றாவது உன்னை என்னுடன் சேர்க்கும் என்று நம்பிக்கை கொண்டாள். எயினியை அராதி கூட்டம் இமயனிடம் நிர்பந்தித்து பழகச் சொன்னாலும் எயினி இமயனை விரும்பிதான் இதையெல்லாம் செய்தாள். இமயன் எயினியை அருகில் சேர்க்கவே இல்லை. அலரி இமயனை நேரில் சந்திப்பதையே தவிர்த்து வந்தாள். இமயனின் ஒரு நாள் குடி மூவரின் வாழ்க்கையையும் கெடுத்துவிட்டது. மூப்பரிடம் கதையை கேட்டு வந்த சஞ்சய், தாத்தா நிறுத்து உன் கதையை. நீ என்ன மதுவிலக்கு விளம்பரத்துக்கு வர கதையெல்லாம் சொல்கிற? நடந்ததை சொல்ல மாட்டியா? இவ்வளவு நேரமாக வேற ஏதோ ஏதோ சொல்கிறாரே தவிர எயினி ஏன் பேய் ஆகிறாள், ஆறாவை ஏன் வசந்தி அம்மா கிட்ட கொடுத்தாங்க, அந்த உண்மையை சொல்ல மாட்டேங்கிற என கேட்டான். சையா, இப்பதான் கதை முக்கால்வாசி முடிஞ்சிருக்கு. இனிமேல தான் நீ கேட்குற கதைகள் வரும். கொஞ்சம் பொறுடா அவசரக்கார பயலே என்று திட்டினார். தாத்தா அப்போதுதான் பார்த்தார், விடிவெள்ளி வந்து விட்டது. டேய் சையா, விடிவெள்ளியே வந்துடுச்சு. இன்னும் செத்த நேரத்தில் விடிந்து விடும். அதுவரை கொஞ்சம் தூங்கலாம் என்றார். பெரியவரை இதுக்கு மேல் தொந்தரவு செய்யக்கூடாது என்று சஞ்சயும், சரிதாத்தா நானும் இங்கேயே படுத்துக்கிறேன் என பெரியவரின் வீட்டு திண்ணையிலே டீ சட்டை கழட்டி விட்டு மூப்பர் கொடுத்த போர்வையை போர்த்து கொண்டு படுத்தான். படுக்கையில் படுத்த சஞ்சய் இமயனின் நிலையை தன்னோடு கம்பேர் செய்து பார்த்தான். ஒரு நாள் ஃபாரின் சரக்கு அடித்து மட்டை ஆனதற்கு இந்த நிலைமை என்றால் நான் எல்லாம் எத்தனை பேருக்கு தாலி கட்டு இருக்கணுமோ என நினைத்து சிரித்தான். இனிமேல் ஃபாரின் சரக்கு இருக்கிற பக்கம் தலை வச்சும் படுக்கக்கூடாது என போலி வைராக்கியத்துடன் கண் அயர்ந்து தூங்க ஆரம்பித்தான். சூரியன் முகத்தில் அடித்தது. எழுந்த சஞ்சய் முகம் கழுவி வந்தவன் மூப்பர் கொண்டு வந்த கொடுத்த மூலிகை டீயை பருக ஆரம்பித்தான். மூப்பர் வந்து அமர்ந்து, என்னடா சையா, கதையெல்லாம் கேட்டியே, இப்போ இங்கே என்ன நடக்குது என்று புரிந்திருக்குமே என கேட்டார். யோ தாத்தா, இமயம் குடித்த யவனத்தேரல் எல்லாம் வேண்டாம், காட்டு தேரல்னு சொன்னியே, அது எங்கே கிடைக்கும் என கேட்டான். ஏண்டா படுவா, விடியல் வரை நான் கதை சொல்லியிருக்கேன், அதில் எந்த சந்தேகமும் கேட்காம தேரல் எங்கே கிடைக்கும்னு மூப்பராகிய என்னிடமே கேட்கிறா என்று கேட்டார். சஞ்சய், நீ மூப்பராக இருந்தால் எங்களுக்கு தாத்தா இல்லையேன்னு ஆயிடுமா என கேட்டான். சரி சரி, தேரல் எங்கே கிடைக்கும்னு சொல்லு என்றான். இமயனுக்கு நடந்த கொடுமைக்கு பிறகு நாங்கள் யாரும் தேரல் குடிப்பதில்லை. இளந்தாரி பயல்கள் ஏதாவது மரத்தில் கல் இறக்குறவங்க, அதுவும் என் காதுக்கு செய்தி தெரியாமல் பார்த்துப்பானுங்க என்றான். அப்போ உனக்கும் கல் குடிக்க ஆசை இருக்கு என்றான். மூப்பர் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. சரிதாத்தா, நான் கிளம்புறேன் என சொல்லிவிட்டு அவன் டீ சட்டை எடுத்து திரும்பி நின்று போட்டான். அவனது முதுகில் இருந்த சந்திர மச்சத்தை கவனித்தான். சஞ்சய் கிளம்பிய போது சுந்தரனை நான் வர சொன்னதாக சொல்லு என சொல்லிவிட்டார். சஞ்சய் வீட்டுக்கு போன போது சுந்தர் மட்டுமே இருந்தார். சஞ்சய் ஆரா எங்கே என கேட்டான். சுந்தர் ஆரா நேகாவுடன் ஏதோ டாக்குமெண்ட்ரி எடுப்பதற்காக போயிருக்கிறான் என்று சொன்னார். நேகா வந்தவுடன் என்னை கழட்டி விடும் அளவு ஆரா மாறி போய்விட்டான் என நினைத்தான். சஞ்சய் சுந்தரிடம், அப்பா உங்களை மூப்பர் தாத்தா வந்து பார்க்கச் சொன்னார் என சொன்னான். சஞ்சய் ஆரா இருக்கும் இடத்திற்கு போனான். நேகா தொட்டி பெண்களுடன் பேசுவதை ஆரா வீடியோ எடுத்து கொண்டிருந்தான். சஞ்சய் ஆராவிடம் பேச வாயெடுத்த போது வீடியோ ஓடுவதை காட்டி அமைதியாக இருக்கச் சொல்லி சைகை காட்டினான். சஞ்சய் எதுவும் பேசாமல் இருக்க நேகா அவர்களின் வாழ்க்கை முறையை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தான்.
சஞ்சய் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். சுந்தர் மூப்பர் வீட்டுக்கு போனதும் சஞ்சய் வீடு வந்தவன் தனியாக இருந்தான். சுந்தரை தேடி மயிலா அவசரமாக வந்தாள். சஞ்சய் சுந்தர் மூப்பர் வீட்டில் இருப்பதாக கூறியதும் மயிலா அவசரமாக அங்கே ஓடினாள். ஏதோ விபரீதம் நிகழ்ந்து உள்ளது போல என கணித்த சஞ்சய் அவனும் அவள் பின்னே போனான். மூப்பர் வீட்டில் போய் மயிலா போய் மூவரும் அவசரமாக ஆத்திரை வீட்டுக்கு போவதை பார்த்து சஞ்சயும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். ஆத்திரை அனைவரும் வந்தவுடன் வசந்தியும் நடேசனும் துர்முகனின் தொட்டியில் சிறைப்பட்டதை சொன்னவுடன் சுந்தர், இதற்குத்தான் அவளை இங்கே வர வேண்டாம் என விட்டு வந்தேன். வசந்தியை எப்படி மீட்பது என சுந்தர் ஆலோசனை கேட்டபோது, வசந்தி அவர்களின் துருப்புச் சீட்டு, அவளுக்கு எதுவும் நேராது. அவர்களின் நோக்கம் வேறாக இருக்கும். அது தெரியும் வரை நமக்கு இந்த உண்மை தெரியாத மாதிரியே இருப்போம் என்றவள் சுந்தரிடம், ஆத்திரை இன்று அவர்களிடமிருந்து உங்களுக்கு செய்தி வரும். அதன் பின்னர் அங்கே நீங்கள் போவது பற்றி யோசிக்கலாம். வசந்திக்கு எந்த ஆபத்தும் நேராமல் உங்களிடம் நான் திரும்ப ஒப்படைப்பேன் என்றாள். ஆராவுடன் நேகா இருப்பதால் புது மனுஷியாக இருப்பதால் அவனிடம் எதையும் சொல்ல வேண்டாம். ஆராவுக்கு தெரியும் உண்மைகள் வேற்று நபர்களுக்கு தெரிய வேண்டாம் என்றாள். ஆத்திரை சஞ்சய் அரி இருவரையும் கல்லு இறக்குவது போல காட்டிற்குள் சென்று அவர்களின் பாதாள குகை இருக்கும் இடத்திற்கு சென்று காவல் எவ்வாறு இருக்கிறது என நோட்டமிட்டு வரச் சொன்னார். சஞ்சய் அரி மற்றும் இரண்டு இளந்தாரிகளும் சேர்ந்து காட்டுக்குள் போனார்கள். பாதாள குகை சிறையின் அருகில் போய் கையில் இரண்டு காலி கல்லுப்பானைகளை வைத்து கொண்டு மேலும் கல்லுப்பானைகள் கிடைக்கிறதா என்று தேடுவது போல தேடிக்கொண்டிருந்தனர். குகைக்கு வெளியே நாலைந்து பேர் நின்றிருந்தனர். அதிலிருந்து ஒருவன் அரியின் அருகில் வந்து, இங்கு என்னடா வேலை, இங்கு எதற்கு வந்திருக்கிறீர்கள் என கேட்டான். அரி, அண்ணே, இவங்க பட்டணத்திலிருந்து படம் பிடிக்க காட்டுக்கு வந்திருக்காங்க. காட்டுக்கல்லு குடித்தது இல்லையா? எங்கள் பக்கம் கல்லுப்பானை வைக்கிறது இல்லை, வச்சு குடிச்சா எல்லோருக்கும் தெரிஞ்சு போயிடும். நீங்கள் ஏதாவது கல்லுப்பானை வச்சிருக்கீங்களா என கேட்டு வாங்கி போகலாம் வந்தோம் என்றான். அரியிடம் விசாரிக்க வந்தவன் கல்லு என்றவுடன், இங்கே எல்லாம் சும்மா ஓசியில் கிடைக்காது தம்பி, அவசியம் வேணுமென்றால் பட்டணத்து ஆட்களிடம் இருக்கும் பணத்தை கொடுத்துவிட்டு எங்களிடம் இருக்கும் கல்லுப்பானைகளை வாங்கி போங்க என வியாபாரம் பேசினான் அவன். சஞ்சய், ஒரு அரை மணி நேரம் பொறுங்கள், நான் தொட்டிக்கு போய் என் பர்சிலிருந்து பணத்தை எடுத்து வருகிறேன் என ஒருவனை துணைக்கு அழைத்து கொண்டு போய்விட்டான். அரியும் இன்னொருவனும் அங்கிருந்த பாறை மேல் அமர்ந்து பாதாள சிறையில் நடமாட்டங்களை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினார்கள்.
சஞ்சய் சற்று பொறுமையாக ஒரு மணி நேரம் பிறகு வந்தான். சஞ்சய் பணத்தை கொடுத்தவுடன் மரத்திலிருந்து புதிதாக கல்லுப்பானைகளை இறக்கி கொடுத்தான். சஞ்சய், அண்ணா திரும்ப கல் வேணும்னா இங்கே வந்து உங்ககிட்ட வாங்கி கொள்ளலாமா என கேட்டான். கல் விற்றவன், உனக்கு எப்போ கல் தேவையோ இங்கே வா, வரும்போதே பணத்தை எடுத்துக்கிட்டு வந்துடு என சொன்னான். அனைவரும் அங்கிருந்து கிளம்பி தொட்டிக்கு வந்தனர். அரியும் சஞ்சயும் மட்டும் ஆத்திரை வீட்டுக்கு வந்தனர். அங்கு பாரி, சுந்தர், மூப்பர், மயிலா என அனைவரும் இருந்தனர். அரி பாதாள சிறையை பற்றி விவரிக்க ஆரம்பித்த போது ஒரு நிமிஷம் இரு என சொல்லிவிட்டு அரியின் கழுத்தில் இருந்த மணியில் இருந்து ஒரு சிறிய ரக கேமராவை எடுத்தான். சஞ்சய், நீ அங்கே பார்த்த எல்லாமே இந்த டாப்பா வீடியோவாக பதிவாகி உள்ளது என சொன்னவன் அரியின் பார்வையில் தெரிந்த பாதாள சிறையின் அமைப்பையும் காவலையும் அங்கு வீடியோ பதிவாக ஓடவிட்டான். கல்லுப்பானையை தேடி புறப்பட்டு போனபோது அரியின் கழுத்தில் இருந்த மணிமாலையை பார்ப்பதற்காக கேட்டான். அரியும் கலட்டி கொடுத்து இருந்தான். அதில் கேமராவை வைத்தது அரிக்கே தெரியாது. பணத்தை எடுக்க தொட்டிக்கு புறப்பட்ட போது டேப் இருந்த பேக்கை அரியின் கையில் கொடுத்து விட்டு வந்துவிட்டான். அரி சஞ்சையை பார்த்து, எமகாதகண்டா நீ, உன்கிட்ட நான் இனிமேல் ஜாக்கிரதையா இருக்கணும் என சொன்னான். ஆரா இரவு மூப்பர் வீட்டுக்கு சஞ்சய் தனியாக போனதால் அவனை கலட்டி விட்டு நேகாவுடன் தனியாக வீடியோ டாக்குமெண்ட்ரி எடுத்து வெறுப்பேற்ற வேண்டும் என நினைத்து செய்தான். ஆனால் சஞ்சய் தொட்டி ஆட்களுடன் சேர்ந்து காட்டுக்குள் சுற்றித் திரிகிறான். ஆராவுக்கு தன்னை எல்லோரும் அவாய்ட் செய்வதாக நினைக்க ஆரம்பித்து விட்டான். நேகா எப்போதுமே மூதாதையர் குகை இருக்கும் இடத்தை பற்றி அறிந்து கொள்ள ஆவலாக இருந்தாள். அவனையும் அந்த உண்மையை அறிந்து கொள்ளச் சொல்லி மிகவும் வற்புறுத்தினாள். அவளின் தொல்லை தாங்காது ஆத்திரையின் வீட்டிற்கு போனபோது அங்கே இருந்த அனைவரும் ஏதோ தீவிரமாக பேசிக்கொண்டிருந்தனர். ஆரா உள்ளே நுழைந்தவுடன் பேச்சை நிறுத்திவிட்டு அமைதியாகி விட்டார்கள். மயிலா நான் போகிறேன் என கிளம்பினாள். அவள் போன சிறிது நேரத்தில் அரியும் சஞ்சயும் வீட்டை விட்டு கிளம்பினார்கள். மூப்பரும் அவர்கள் பின்னாலேயே போனார். ஆராவும் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு வந்துவிட்டான். நேகாவுடன் டாக்குமெண்ட்ரி வீடியோவை தொடர்ந்து ஷூட் செய்ய ஆரம்பித்தான். கோரகன் மூதாதையர் குகையின் திறவுகோலோடு துர்முகனின் தொட்டிக்கு காலையில் வந்து சேர்ந்தான். திறவுகோள்களை ஒன்றோடு ஒன்று இணைத்து பார்த்தபோது இரண்டும் ஒன்றாகச் சேராமல் போனது. அப்போது தான் கொண்டு வந்த திறவுகோள்கள் அசல் அல்ல, போலியானது என தெரிந்தது. இரண்டு சகோதரர்களும் சுந்தர் மேல் இருந்த கோபம் பன்மடங்கு பெருகியது. நம் ரத்தமே நம்மை ஏமாற்றுகிறது. அவனது மனைவியை கொலை செய்து அவன் முன்னால் போட்டால்தான் அவன் திருந்துவான் என கோரகன் கொதித்தான்.
துர்முகன், இல்லை கோரகா, நாம் அவளை இப்போதைக்கு கொலை செய்ய வேண்டாம். உண்மையான திறவுகோலை கொண்டு வந்து ஒப்படைக்கும் போது அவளை விடுவிப்போம் என சுந்தரனிடம் சொல்லுவோம். அவனுக்கு அதை செய்வதை தவிர வேறு வழி கிடையாது. திறவுகோல் நமது கையில் கிடைத்தவுடன் கோடாரி கம்பாக இருக்கும் சுந்தரனையும் அவனது மனைவியையும் கொன்று பழி தீர்ப்போம் என சொன்னான். யாராவது தொட்டியில் சென்று சுந்தரை தனியே வெளியே வர சொல்ல வேண்டும் என முடிவு செய்தனர். ஆத்திரை சொன்னபடி சுந்தர் வாக்கிங் போவது போல தொட்டியின் கடைசியில் நடமாடினார். அவர்கள் எதிர்பார்த்தது போல துர்முகன் அனுப்பிய ஆள் வந்து, உங்கள் மனைவியை மற்றும் தோழர்களை காப்பாற்றணும் என்றால் உங்களை தொட்டிக்கு உடனே வர சொல்லி பெரியண்ணன் சொன்னார் என சொல்லிவிட்டு போனான். துர்முகனின் தொட்டிக்கு சுந்தர் போனவுடன் அவரை பிறந்த குலத்துக்கு துரோகம் செய்கிறாயா என கோரகன் மிகவும் பயங்கரமாக தாக்கினான். கோரகனிடம் சுந்தரை பிடித்து இழுத்து வந்த துர்முகன், நீ எங்களுடன் பிறந்தவன் என்று சொல்லவே அவமானமாக உள்ளது. மேலும் அவர்களின் வாரிசை வளர்த்து இருக்கிறாய். பொக்கிஷ குகையின் திறவுகோலை சதி செய்து அவர்களிடம் சேர்த்து விட்டாய். உனக்கு கடைசி வாய்ப்பு தருகிறோம். திறவுகோலை அங்கிருந்து கொண்டு வர வேண்டும். இதில் நீ ஏதாவது சதி செய்ய நினைத்தால் உனது மனைவியும் தோழர்களும் பசியுடன் இருக்கும் புலியிடம் மாட்டிக்கொள்வார்கள் என்றான். சுந்தர் நான் அவர்களை பார்க்க வேண்டும் என்றவுடன் துர்முகன் அவர்கள் வேறு இடத்தில் இருப்பதாக சொன்னான். சுந்தர், சரி, நான் திறவுகோலுடன் வரும் வரை அவர்களுக்கு எதுவும் நேரக்கூடாது என கேட்டார். சரி, நீ போயிட்டு வரும் வரை எதுவும் நேராது, போய்விட்டு விரைவில் திறவுகோலுடன் வா என சொல்லி அனுப்பினர். மாலையில் ஆராவும் நேகாவும் எடுத்த டாக்குமெண்ட்ரியில் ஒரு பெரியவரிடம் மூதாதையர் குகை எங்கே இருக்கிறது என தெரியுமா நேகா கேட்டபோது அவர் அதை பற்றிய ரகசியங்கள் யாருக்கும் தெரியாது. நம்ம பிள்ளைகள் கேட்பதால் எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். அது உண்மையான் கூட எனக்கு தெரியாது. பெரும் பீடிகையோடு ஆரம்பித்தவர், வேங்கை காட்டுக்கு பின்னால் மணிமகுடம் போல் காட்சியளிக்கும் மலை சிகரம் உள்ளது. மணிமகுட மலை சிகரத்தில் அருகில் அந்த மூதாதையர் குகை இருக்க வேண்டும். அப்படித்தான் பெரியவர்கள் பேசிக்கொள்வார்கள் என சொன்னார். தனியாக போன நேகா சேட்டலைட் போனில் யாரையோ தொடர்பு கொண்டு அந்த பெரியவர் சொன்ன அடையாளங்களில் ஏதேனும் மலை சிகரம் அருகில் இருக்கிறதா என்று கூகுள் எர்த்தில் செக் செய்து பார்க்க சொன்னார். சிகரம் இருப்பது கன்ஃபார்ம் ஆனவுடன் தான் இங்கிருந்து புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டதை உணர்ந்து ஆரா தூங்கும் அறைக்கு வந்தவள் காலையில் இருந்து அவர்கள் வீடியோ ஷூட் செய்த கேமராவை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். ஆரா திரும்பி படுக்கும்போது கண் விழித்தவன் நேகா போவதை பார்த்து அவள் பின்னால் ஓடினான். நேகா என அழைத்தவுடன் திரும்பி பார்த்தவள் இருட்டில் எங்க போற நீ என கேட்டான். நான் எங்கே போகணுமோ அங்கே போகிறேன் என பதில் சொன்னாள். நேகா ஆராவிடம் உன்னுடன் நான் எதற்காக பழகினேனோ அந்த விஷயங்கள் இன்று எனக்கு தெரிந்துவிட்டன. அதனால் நான் போகிறேன் முடிவாக என்று சொன்னாள். ஆரா எனக்கு புரியவில்லை என்றவுடன் நான் அருகில் இருக்கும் தொட்டியில் வாழும் கோரகன் என்பவரின் மகள். உன்னுடன் பழகியது மூதாதையர் குகையை பற்றிய ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான் என்றவளிடம் சீரியஸாக விளையாடாதடி என சொன்னான். நான் மட்டும் கோரகனின் ஆள் இல்லை, உனது அப்பா சுந்தரம் கோரகனின் உடன் பிறந்த தம்பிதான் என சொன்னான். மூதாதையர் குகையை கைப்பற்ற வேண்டியதே எங்கள் லட்சியம். அதை நான் நிறைவேற்றத்தான் வந்தேன். ஆரா அவளிடம் நீ செய்வது நம்பிக்கை துரோகம் ஆக உனக்கு தெரியவில்லையா என கேட்டான். நேகா போரில் வெற்றி கொள்ள எத்தகைய சூழ்ச்சியும் ராஜதந்திரம் என்றுதான் சொல்வார்கள். ஆரா அவளிடம் இருந்து கேமராவை பிடுங்க முயற்சித்த போது பின்மண்டையில் யாரோ கட்டையால் அடித்த உணர்வு ஏற்பட்டு மயக்கமானான். கோரகன் இவனையும் கொண்டு போய் பாதாள குகையில் போய் போடுங்கள் என்று ஆட்களிடம் சொல்லிவிட்டு மகளை அழைத்து போனான்.